சுகாதார அவசர நிலையை எதிர்கொள்ள ஏதுவாக ஜி இருபது நாடுகளின் மருத்துவ குழு அமைக்கப்பட வேண்டியது அவசியம் என பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். அரசுமுறை பயணமாக தென்னாப்பிரிக்கா சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜோஹனஸ்பர்க் விமான நிலையத்தில் பாரம்பரிய முறைப்படி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கலாச்சார நடன நிகழ்ச்சிகளுடன் இந்திய வம்சாவளியினர் பிரதமரை வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சிகளை பிரதமர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தார். இப்பயணத்தின் இரண்டாம் நாளான இன்று ஜோஹனஸ்பர்கில் தொடங்கியுள்ள ஜி இருபது உச்சி மாநாட்டின் முதன்மை அமர்வில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது முதன்முறையாக தற்போது தென்னாப்பிரிக்கா ஜி இருபது உச்சி மாநாட்டை நடத்துவதாக கூறிய அவர், உலக நாடுகளின் வளர்ச்சிக்கான காரணிகளை மேற்கொள்வதற்கும் நீடித்த வளர்ச்சியை உள்ளடக்கிய மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம் அளிப்பதற்கும் இதுவே சரியான தருணம் என்றும் தெரிவித்தார். இந்தியாவின் நாகரீக விழுமியங்களை, குறிப்பாக ஒருங்கிணைந்த மனிதநேயத்திற்கான கோட்பாடுகள் இந்த பயணத்தை வெற்றிகரமாக மேற்கொள்ள உதவும் என்றும் நரேந்திர மோடி தெரிவித்தார். ஜி இருபது நாடுகளின் மருத்துவ குழுவை அமைக்க வேண்டும் என பரிந்துரைத்த அவர், சுகாதார அவசர நிலை மற்றும் இயற்கை பேரிடர்களை உலக நாடுகள் ஒருங்கிணைந்து எதிர்கொள்ள இந்த குழு அவசியம் என்றும் குறிப்பிட்டார். இந்த குழுவில் ஜி இருபது நாடுகளின் தலைசிறந்த மருத்துவ நிபுணர்கள் இடம்பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். போதைப் பொருள் மற்றும் பயங்கரவாதத்தை எதிர்கொள்வது குறித்த ஜி இருபது அமைப்பின் புதிய முயற்சியில் நிதி, நிர்வாகம் மற்றும் பாதுகாப்பு கட்டமைப்புகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என பிரதமர் முன்மொழிந்தார். இதன் மூலம் போதைப் பொருள் கடத்தல் வழிகளை தடுத்து, சட்டவிரோத நிதிகளை சீர்குலைத்து, பயங்கரவாத அமைப்புகளுக்கான நிதி ஆதாரத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என குறிப்பிட்ட அவர், ஒருங்கிணைந்த உலகளாவிய நடவடிக்கை மூலம் மட்டுமே இந்த சவாலை எதிர்கொள்ள முடியும் என தெரிவித்தார். ஆபத்தான போதைப் பொருள் பரவல் மற்றும் கடத்தலை தடுக்கவும், பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் பொருளாதாரத்தை அகற்றவும் அவசர தேவை ஏற்பட்டிருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.